Hindustan Institute of Technology and Science. Admission open for two thousand twenty-four two thousand twenty-five.
தொடர்கிறது கவிஞர் வைரமுத்து மற்றும் இசையமைப்பாளர் இளையராஜா இடையேயான மோதல். தற்பொழுது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கவிஞர் வைரமுத்து பதிவிட்டிருக்கக்கூடிய பதிவில் மறைமுகமாக இளையராஜாவை குறிப்பிட்டிருப்பதாக தகவல் ஒன்று வந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் விமல்ராஜ். விமல், வணக்கம். கவிஞர் வைரமுத்துவோட இந்த எக்ஸ்தல பதிவில் அப்படி என்ன பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? இளையராஜா எந்த விதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறார்? விரிவான தகவல்கள்.
வணக்கம் பார்த்திபன். இசைஞானி இளையராஜா மற்றும் கவி பேரரசு வைரமுத்து ஆகிய இருவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக உள்ள நிலையில் இன்று உழைப்பாளர் தினமான இன்று உழைப்பு, காதல், பசி இந்த மூன்றுமே மண்ணுலகை இயக்கும் மகா சக்திகள். இந்த உழைப்பு உரிமை பெற்ற நாள் இது. தூக்கு கயிற்றுக்கு கழுத்து வளர்த்தவர்கள், குண்டு குடைவதற்காக நெஞ்சு நீட்டியவர்கள் வீர வணக்கத்துக்குரியவர்கள். இந்த சிறப்பு நாளுக்கு ஒரு சிற சிவப்பு பாடல் காணிக்கை. எழுத்து வைரமுத்து, இசை இளையராஜா, குரல் யேசுதாஸ். இப்பாடல் இந்த மூவருக்கும் மட்டுமல்லாமல் உழைக்கும் தோழர் ஒவ்வொருவருக்கும் சொந்தமானது என இளையராஜாவின் ஒரு ஒரு பாட்டிற்கு இசைதான் முதலில் முக்கியம் என்ற கருத்திற்கு மாறாக இசை கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் இந்த பதிவினை குறிப்பிட்டிருக்கிறார். கடைசியாக அவரு அவர் வந்து குறிப்பிட்டிருப்பதாவது, இந்த பாட்டுக்கு இந்த மூவரும் மட்டுமல்லாமல் உழைப்புக்கும் உழைக்கும் தோழர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த பாடல் சொந்தம் என அது குறிப்பிட்டிருக்கிறார் பார்த்திபன்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
Hindustan Institute of Technology and Science. Admission open for two thousand twenty-four two thousand twenty-five.